உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா கயல்விழி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 46 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் உடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா 12th வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. இவங்க இப்போதைக்கு மகளிர் சுய உதவிக்குழுவில் தலைவியாக இருக்கவும் செய்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு முதல் திருமணமாகி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காமல் இவங்க கொஞ்ச நாளிலேயே பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால் இவங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை தான் இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இவங்க சின்ன வயசுலேயே மேரேஜ் பண்ணதுனால தன்னுடைய மகளையே படிக்க வச்சு கல்யாணமும் பண்ணி கொடுத்துட்டதா சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இவங்க தனிமையில் தன்னந்தனியாக வீட்டில் இருக்கவும் செய்கிறாங்க. எதிர்காலத்தில் யாருமே தன்னை ஒரு குறை சொல்லிடக்கூடாது, அது இல்லாமல் ஒரு ஆம்பளை தொலை இல்லாமல் எங்கேயும் வெளியில் போனால் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக தனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு துணை வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இவங்க மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நிலம்ட்டு எல்லா வசதியுமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு விருதுநகர் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா மணமகளுக்கு உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மணமகள் வீட்டார் சைட்லேருந்து உங்களை தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சத்யா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 38 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் பிள்ளைமார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மகர ராசி, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு சேலரின்னு பார்த்துட்டிங்கன்னா மாதம் 22,000 வரைக்கும் சம்பளம் வாங்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே தன்னுடைய கணவரை விட்டு பிரிஞ்சு வந்துட்டதுனால இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்ட்டு எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க வந்துட்டு இவங்களுடைய கணவரை பிரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போதைக்கு இவங்க அம்மாவோட பாதுகாப்பில் தான் இருக்கவும் செய்கிறாங்க. இவங்களுக்கு அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அப்பா கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற கணவர் வந்துட்டு தன்னை கடைசி வரைக்கும் அன்பாக பாதுகாப்பாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. மணமகனுக்கு ஏற்கனவே திருமணமாகி அவங்களுக்கு குழந்தை இருந்தாலும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு வசதின்ட்டு எல்லா வசதியுமே இருந்தாலும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த மணமகள் தான் சொல்லியிருக்காங்க. இவங்க திருத்தணி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா மணமகள் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க.